வணக்கம் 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 வணக்கம். வாங்க உறவுகளே வணக்கம். அப்போ கொஞ்சம் அந்த பக்கம் நவுந்து உட்காருங்க. தூது விட்டு நீ சொன்ன வா- வாக்குக்கு காத்து சின்ன குட்டியா. ஈஸ்வரா இங்க.
நம்ம அப்பப்ப சொல்லு. Saji S A J I R Latha Ramesh.
ம் அப்படியா? Thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? லைக் போடலாம்ல, ஏன் லைக் போடல? வானும் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணதே உன்னால் ஈஸ்வரா.
எவ்வளோ கேட்பான் அதுக்கு?
கையில முருகா வந்துட்டியா? முருகா வந்துட்டியா? சாப்பிட்டியா முருகா? என்ன சாப்பிட்டே முருகா? இன்னைக்கு ஃபுல்லா விரதமா முருகா? நீங்க இருக்கிற இதுல இருக்கிற இதுல வந்து சாப்பிடாம இருந்தா எப்படி முருகா? லைக் போட்டேன் முருகா, thank you முருகா. இப்போ லைக் வரல முருகா, உங்க லைக் வரமாட்டேங்குது முருகா. பரவாயில்ல முருகா, விடுங்க முருகா. அப்புறம் என்ன முருகா சாப்பிட்டீங்க முருகா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்ப வந்துச்சு முருகா. என்ன முருகா இப்ப வருது, அப்ப ஏன் வரமாட்டேங்குது? கையிலே பரமேஸ்வரா மயிலையிலே. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய வாங்க.
கொல்லம் மாவட்டம் கேரளாயா பெருமாளா? பொய்ய சொன்னாலும் பொருந்து சொல்லணும் ஐயா. ദിവസം കച്ചവടം നടക്കും.
வயிறு ஃபுல்லு, சாம ஃபுல்லு.
എന്ത് കഴിച്ചേ?
போய் biryani, fried rice, fried rice, parotta.
നമ്മൾ നൂഡിൽസ് ഫ്രൈഡ് റൈസ് കഴിച്ചു. ചക്കര ചക്കരമാവിൽ കുക്കുറു കുക്കുറു കുരുവി പണ്ടൊരു കൂടു വെച്ചു.
Hormone மாற்ற.
കച്ചവടം അപ്പങ്ങളമ്പാടും ഒറ്റയ്ക്ക് ചുട്ടമ്മായി, അമ്മായി ചുട്ടത് മരുമോനിക്കായി. അമ്മായി പൊന്നമ്മായി മരുമോന്റെ പൊന്നമ്മായി കച്ചവടം പൊട്ടിയപ്പോ. ആ നാടകമോ? കച്ചവടം നാടകമായോ ഇപ്പൊ? കസവട കസവടമാ? എന്നാ കസവടം? എന്താ മലയാളം എല്ലാം ഇപ്പൊ മറന്നു പോയോ? കസവടം എത്ര ദിവസം ദിവസം എത്ര കച്ചവടം? ഇത് ഇങ്ങനെയാണോ സംസാരിക്കുന്നത് മലയാളം? ഭയങ്കര കൊല്ലത്തുകാരല്ലയോ? മലയാളം ഒന്നും അറിയത്തില്ലയോ? നമസ്കാരം നമസ്കാരം, വന്ദനം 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 വന്ദശനം കുന്ദനം. ശരിയാ?